திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலில் தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டிக்காரு அவருடைய ஜாதகத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அவர் வந்து அவருடைய கட்சியினுடைய சின்னம் மின்விசிறி, சீலிங் ஃபேன். அவர் வந்து நடப்பு முதலமைச்சராக அங்கே அரசாட்சியில் இருக்கிறார். அவருடைய ஜாதகம் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு ஜாதகம் என்பது பல ஜோதிட அறிஞர்களாலே சொல்லப்படுகிறது. ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் தனித்து அங்கே ஆந்திராவில் இருக்கின்ற இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளிலும், அடுத்து அங்கே சட்டசபை மாநில தேர்தலும் நடைபெறுகிறது. அதிலேயும் நூற்றி எழுபத்தைந்து சட்டசபை தொகுதிகளுக்கும் தனித்து வேட்பாளர்களை நிறுத்தி களம் காண்கிறார். இப்பொழுது அவருடைய ஜாதகம் குறித்து தெரிந்து கொள்வோம். ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து கன்னியா லக்கணம், லக்கணத்திற்கு இரண்டாவது இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். மூன்றிலே புத சுக்கிரன், லக்கணாதிபதி சுக்கிரன் அங்கே லக்கணாதிபதி புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரன் விருச்சகத்திலே இருக்க செவ்வாய் துலாத்திலே இருக்க பரிவர்த்தனை யோகம் காணப்படுகிறது. அடுத்து நான்காவது ஸ்தானத்தில் வியாழன் ஆட்சி பெற்றிருக்கிறார். சூரியன் அங்கே இருக்கிறார். அங்கே ராகு இருப்பதையும் காண முடிகிறது. அடுத்து பத்திலே கேதுவும் சந்திரனும், திருவாதிரை நட்சத்திரம், மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார். அதுவும் இரவு நேரத்திலே, அதாவது அதிகாலை பணி, அதாவது திருவா விடிஞ்சால் திருவாதிரை விழா தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற நேரத்தில், அதற்கு முன்னதாக நள்ளிரவு நேரத்தில் பிறந்ததாக அவருடைய ஜாதகம் நன்கு அறிந்த தெலுங்கு ஜோதிடர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையிலே அவர் கன்னியா லக்கணம், வேறு சில லக்கணங்கள் போட்டு ஜாதகம் வெளிவந்தாலும் கன்னியா லக்கணம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. இப்போ இவருடைய ஜாதகத்தில் ஒன்பதில் சனி இருப்பதை காண முடிகிறது. ஐந்து ஆறு கூடியவர், எதிரி ஸ்தானமும் பாக்கிய, அதாவது அதிகாரத்தை தருகின்ற ஸ்தானமும் சனி பகவான் வகிக்க வகிக்கிறார். இப்போ இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஜாதகத்தில் இப்போ வந்து திசை வந்து வலிமையான ஒரு திசை இப்போ நடந்துகிட்ருக்கு. புதன் தசை ஆரம்பிச்சிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபது கிட்ட ஆரம்பிச்சிட்டுது. தனது அபகாரம் முடிந்து விட்டது. இப்பொழுது சனி புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது வந்து திசை வந்து பலத்த ஒரு திசை, ஏன்னா லக்னாதிபதி திசை. ஆனால் லக்னாதிபதி தசை வலிமையாக இருக்கிறது. அதோடு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அஷ்டம சனி நீங்கி மிகவும் வலிமையான இடத்திலே சனி பகவான் ஒன்பதிலே செய்து ஆட்சி பெற்று சென்று கொண்டிருக்கிறார் கோசார பலனாக. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா குருவினுடைய கோசார பலனும் மிகச்சிறப்பாக பதினொன்றில் லாபத்தில் போயிட்டுருக்குது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி ஆகி விடுகிறார் எலெக்ஷன் நடக்கும் பொழுது. ஆக இப்படியாக இவருடைய ஜாதகம் இருக்கிறது. திசை மிகவும் வலிமையான ஜ திசையாக இருக்கிறது. இவரை வெல்வது என்பது மிக கடினம். அங்கே பாரதிய ஜனதா கட்சி, தெலுங்கு தேசம், பவன் கல்யாணுடைய ஜனசேனா இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து அதற்கு ஆந்திராவினுடைய மெகாஸ்டார் சிரஞ்சீவியும் ஆதரவு தன்னுடைய ரசிகர்கள் மூலமாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இப்படி ஒரு பலம் வாய்ந்த எதிர்ப்பான ஒரு கூட்டணியை இப்பொழுது இந்த தேர்தலிலே சந்தித்து கொண்டிருக்கிறார். அதோடு அவருடைய உடன் பிறந்த சகோதரியும் எதிர்ப்பான சூழ்நிலையிலே பழைய காங்கிரஸ் கட்சியிலே, அதாவது இந்திரா காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்து, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்து இவருக்கு எதிராக சென்ற தேர்தலில் இவருக்கு ஆதரவாக இருந்த இவருடைய சகோதரியும் இப்பொழுது எதிர்ப்பாக இருக்கிறார். எதிர்ப்பு காரணம் என்னவென்றால் புதன் திசை என்றாலும் கூட சனி புக்தி ஐந்து ஆறு கூடையவன், அந்த எனவே எதிர்ப்பு வலுக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறது. இருந்தாலும் இந்த திசை வந்து லக்னாதிபதி திசை என்பதனாலும் கோஷார பலன் இவருக்கு நல்ல வலிமையாக இருப்பதாலும் இவரை வெல்வது என்பது மிக கடினம். கூட்டணி பலத்தில் பார்த்திங்கன்னா பவன் கல்யாண் எதிர்கட்சியினுடைய கூட்டணி பலத்தில் பவன் கல்யாணுடைய ஜாதகம் மிக வலிமையாக இருக்கிறது. பிறகு சந்திரபாபு நாயுடு தான் இவருக்கு போட்டி வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர். சந்திரபாபு நாயுடு ஜாதகத்தில் அந்த அளவு இப்பொழுது இருப்பதை காட்டிலும் பவன் கல்யாணுடைய கூட்டணி சந்திரபாபு நாயுடுக்கு கிடைத்ததாலே சந்திரபாபு நாயுடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் ஜெகன் ஜாதகம் மிகவும் வலிமையான ஜாதகம் என்பதை நாம் இங்கே நாம் மட்டுமல்ல பல ஜோதிடர்கள் சொல்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.